ஏன் இந்த கிராமங்களை திரும்ப திரும்ப கூற வேண்டும்? எந்த கிராமங்கள் இவைகள்? இது அந்த வேலண்டைன் கூறுவது. ஒரே ஒரு சின்ன ஒரு டச்சு அவர் சொல்றார், buiten die twee zijn er nog 11 சொல்லாரு. 2 கிராமங்கள் இருக்கின்றன, அதற்கு வெளியே திரும்பவும் 11 கிராமங்கள் இருக்கின்றன. அந்த கிராமங்களுடைய பெயர்களை எல்லாம் அன்றைய டச்சு மொழியிலே எழுதுகின்றார். அவர்கள் உச்சரித்தது போல அது எழுதுகின்றார். அது நீங்கள் மூன்றாவது வரியிலே பார்க்கலாம். சங்கமங்கலம், அது வந்து சங்கமங்கலம்ங்கிறது. அது இந்த புத்தர்களுக்கு கொடுத்த ஒரு கிராமம் அது, மூட்டோன் என்று. இதெல்லாம் அன்றைய டச்சுக்காரர்கள் நம்முடைய கிராமங்களை எப்படி உச்சரித்தார்களோ அதே போன்ற பெயர்கள் தான் இதிலே வருகின்றன. நாம் எழுதுவது போல அல்ல, அவர்கள் எப்படி உச்சரித்தார்களோ அதே போல. இந்த புத்த விகாரங்கள், அதாவது அன்று கெட்டிய அந்த இரண்டு புத்த விகாரங்கள் ஏறக்குறைய 19ஆம் நூற்றாண்டு வரை இந்த புத்த விகாரங்கள் நாகப்பட்டினத்தில் இருந்தன. 1878 சர் எலியட் என்பவர் இதை பற்றி குறிப்பிடுகின்றார். இந்த புத்த விகாரம் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய புத்த விகாரத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். இது டச்சுக்காரர்கள் இதை எதற்கு வேண்டி பயன்படுத்தினார்கள் என்றால், அவர்களுடைய கப்பல்கள் அங்கு வரும்பொழுது இந்த புத்த விகாரத்தின் மேலே ஏறி இந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று கொடிகளை காட்டுவார்கள். அதற்காக இந்த புத்த விகாரங்களை டச்சுக்காரர்கள் பயன்படுத்தினார்கள். அது வந்து இந்த டச்சு புத்தகங்களிலிருந்தும் அது தெளிவாக விளங்குகின்றது. ஆனால் எலியட் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதியதிலிருந்தும் தெரிகின்றது, இந்த புத்த விகாரங்கள் அப்பொழுதும் அங்கே இருந்தன. அது எதற்காக பயன்படுத்தப்பட்டன என்பதையும் அவர் குறிப்பிடுகின்றார். இதுதான் அந்த இரண்டு புத்த விகாரங்கள். புத்த விகாரங்கள் அங்கு டச்சுக்காரர்கள் வந்த பொழுதும் ஆங்கிலேயர்கள் இருந்த பொழுதும் இருந்த அந்த புத்த விகாரங்களினுடைய நிலை அது. இது வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுடைய காலத்திலே கட்டப்பட்ட புத்த விகாரங்கள் அது. இது டச்சுக்காரர்கள் ஏறக்குறைய 17, 18ஆம் நூற்றாண்டில் இங்கு வரும்பொழுதும் அந்த புத்த விகாரங்கள் அங்கு இருந்தன. இந்த புத்த விகாரத்தினுடைய மேலே ஏறிதான் இந்த டச்சுக்காரர்கள் இந்த கொடிகளை காட்டுவார்கள். அது கடல் வழியாக அவர்களுடைய கப்பல்கள் வரும்பொழுது இந்த துறைமுகத்துக்கு அந்த கப்பல்கள் வர வேண்டும் என்று காட்டுவதற்காக பயன்படுத்திய அந்த இரண்டு கோபுரங்கள் அது. இரண்டுமே புத்த விகாரங்கள் அது. ஒன்று பழையது. இந்த எலியட் என்பவர் என்ன செய்தார் என்றால், ஒரு இன்ஜினியர், ஒரு சிவில் இன்ஜினியர், அவரிடம் இந்த புத்த விகாரத்தினுடைய ஒரு படத்தை வந்து வரைய சொன்னார். அவர் வரைந்த படம் தான் அது. அதாவது ஒரு பகுதியிலே புத்த விகாரம் எந்த மாதிரி இருந்ததோ அதே போல, அதாவது மற்ற ஒரு பகுதியிலே இந்த புத்த விகாரம் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த படத்தையும் அவர் வந்து வரைந்திருக்கின்றார். இதுதான் இந்த இரண்டு படங்கள். ஆங்கிலேயர் காலம் வரை இந்த புத்த விகாரங்கள் அங்கே இருந்தன.
ஆனால் இந்த புத்த விகாரங்கள் 28ஆம் தேதி ஆகஸ்ட் 1867 இந்த புத்த விகாரங்களை அங்கிருந்து உடைத்து மாற்றிவிட்டார்கள். இந்த புத்த விகாரங்கள் இப்பொழுது நாகப்பட்டினத்திலே இல்லை. நான் முன்னே இதான் அந்த வேலண்டைன் இந்த புத்த விகாரங்களை பற்றி குறிப்பிடுவது திரும்பவும் எந்தெந்த செப்பேடுகளில் அல்லது எந்தெந்த வெள்ளியேடுகளில் அல்லது எந்தெந்த உடன்படிக்கைகளில் எந்தெந்த கிராமங்களை எல்லாம் குறிப்பிடுகிறார்கள் என்று இங்கே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நான் குறிப்பிடுகின்றேன். எல்லாம் இதில் வந்த கிராமங்களினுடைய பெயர்கள். அது அந்த வெள்ளியேட்டிலே வந்த கிராமங்களுடைய பெயர், அதன் பிறகு வெள்ளியேடு, பிறகு டச்சுக்காரர்களுடைய ஆவணங்களிலே வந்த பெயர்கள். அதில் ஒரு பெயர் ஃபான் ரேடே என்பவர், ஃபான் ரேடே என்பவரும் ஒரு கமாண்டர், ஒரு டச்சு கமாண்டர். அவருடைய காலத்திலும் எழுதப்பட்ட, அவருக்கும் இது ராமநாயக்கருக்கும் இடையே வந்த உடன்படிக்கை, அதிலும் திரும்ப திரும்ப இந்த கிராமங்கள் வருகின்றன. இந்த கிராமங்கள் இங்கே குறிப்பிடுகின்றேன், எந்த கிராமம் எந்தெந்த செப்பேட்டில் அல்லது எந்தெந்த வெள்ளியேட்டில் அல்லது டச்சுக்காரர்களுடைய எந்தெந்த உடன்படிக்கையில் எந்தெந்த கிராமங்கள் திரும்ப திரும்ப வருகின்றன என்பது. இதில் மிக குறிப்பாக 1, 2 என்ற அது செப்பேடுகள், அது அதன் பிறகு வெள்ளியேடுகள், அதன் பிறகு கார்பஸ் டிப்ளமேட்டிக்கம் நேர்லாந்திக்கம் இண்டிகம் என்ற உடன்படிக்கை என்று காகிதங்களிலே எழுதப்பட்ட உடன்படிக்கை. அதில் நீங்கள் பார்க்கலாம், எதாக மட்டோன், மட்டோன், முட்டோன் அண்ட் மவுட்டோன், அது 3, 4, 5, 6. இதெல்லாம் நான் மேலே குறிப்பிடப்பட்ட எந்தெந்த செப்பேடுகள் வெள்ளியேடுகள் அடிப்படையிலே இதை இந்த ஆராய்ச்சி செய்தேன் என்பதற்கு நான் கொடுத்த அதே எண்கள் தான் இங்கும் திரும்ப திரும்ப வருகின்றன. ஆனால் இது பொதுவாக முழுமையாக எந்தெந்த கிராமங்கள் எந்தெந்த ஏடுகளிலே திரும்ப திரும்ப வருகின்றன என்பதை குறிப்பிடுகின்றன. இதுவும் அதேதான். அந்தோணிப்பேட், கரிவெம்பூங்கார் அண்ட் முஞ்சிக்குடி. முஞ்சிக்குடி என்பதை நாம சோழர்களுடைய செப்பேடுகளிலும் பார்த்தோம். அதே போல நிறைய கிராமங்கள் ஒரே கிராமத்தினுடைய பெயர் எப்படி ஒவ்வொரு ஏட்டிலும் எழுதப்பட்டிருக்கின்றது என்பதையும் இங்கே நான் காட்டுகின்றேன். இவ்வளவு கிராமங்களுடைய பெயர்கள் வரும்பொழுது நமக்கு இப்பொழுது தெரிய வேண்டும் இந்த கிராமங்கள் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றன என்பது. அதற்காக நான் பயன்படுத்தியது ஒன்று இந்தியன் சென்சஸ். இந்தியன் சென்சஸ் அதனுடைய அடிப்படையில் நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்திற்கு அருகில் உள்ள கிராமங்களை பற்றி நமக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும், அதன் பிறகு எப்படி அந்த கிராமங்களை ராஜராஜனுடைய செப்பேடுகளில் வந்த கிராமங்களோடும் பிறகு வந்த வெள்ளியேடுகளில் வந்த கிராமங்களோடும் டச்சுக்காரர்களுடைய ஆவணங்களிலே வந்த கிராமங்களோடும் நமக்கு சேர்த்து இணைக்க வேண்டும் என்பது என்ற ஆராய்ச்சி அது. அது மட்டுமல்லாமல் இவர்களுடைய காலத்தில், அது டச்சுக்காரருடைய காலத்திலும் ஆங்கிலேயருடைய காலத்திலும் பல வரைபடங்கள் வந்தன. இந்த வரைபடங்களை இப்பொழுது நான் காட்டுகின்றேன், சில வரைபடங்களை. இதன் அவர்கள் காலத்தில் வந்த வரைபடங்கள் இது. இந்த வரைபடங்களை நன்றாக பார்க்கும் பொழுது அதிலும் சில கிராமங்களுடைய பெயர்கள் வருகின்றன. அந்த கிராமங்களுடைய பெயரெல்லாம் இங்கு ஒரு மஞ்ச ஒரு நேரத்தில் நான் காட்டியிருக்கின்றேன். ஆனால் முக்கியம் என்னென்றால் இதிலும் சில கிராமங்கள் வருகின்றன. ஆனால் இதனுடைய அடிப்படையில அந்த பழைய கிராமங்களுடைய பெயர்கள் இங்கும் திரும்ப வருகின்றனவா? வந்தால் நாகப்பட்டினத்திற்கு அண்மையில் உள்ள கிராமங்களோ அல்லது தஞ்சாவூருக்கு அண்மையில் உள்ள கிராமங்களோ என்பதையும் நான் சென்று ஆழமாக பார்க்க வேண்டும். அதற்கு இது ஒரு வரைபடம். இது திரும்ப நான் பயன்படுத்திய வேற ஒரு வரைபடம். இது திரும்ப வேற ஒரு வரைபடம். இது டச்சுக்காரர்கள் எழுதிய வரைபடம். அதிலே நீங்கள் பார்க்கலாம், ஹெட் கோனிக்ரேக் டஞ்சூர், தஞ்சாவூர் நாயக்கர் காலத்திய பகுதி அது. அதே போல நாயக் ஃபான் மதுரா, அதாவது மதுரை நாயக்கர்களுக்கு உரிய இடம் அது. மேலே நாகப்பட்டினம், தஞ்சாவூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களுடைய சிறிய சிறிய கிராமங்கள் பார்க்கலாம். நீங்க கையால எழுதினது அது. அந்த இடங்களை பார்க்கலாம், சிறிய சிறிய கிராமங்களுடைய பெயர்கள் அது. அதே போல மேலே போகும்பொழுதும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் மிக மிக விவரமாக, மிக மிக விவரமாக கிராமங்களுடைய பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதனுடைய அடிப்படையில செய்த ஆராய்ச்சி, அந்த ஆராய்ச்சிக்கு அடிப்படையில இது எவ்வாறு வந்திருக்கலாம் என்ற, அதாவது ராஜராஜ சோழன் காலத்திய கிராமங்கள், ராஜேந்திர சோழன் குறிப்பிட்ட கிராமங்கள், குலோத்துங்க சோழன் குறிப்பிட்ட கொடுத்த புத்த விகாரத்திற்கு கொடுத்த கிராமங்கள் இவ்வளவு நூற்றாண்டுகளுக்கு பிறகும் அதே போல அங்கே இருந்து, ஆனால் புத்தர்கள் அங்கே இல்லை. அதன் பிறகு சில பிராமணர்களுக்கு போய் அதன் பிறகு